துரியன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ரூட் பார்த்திங்க அப்படின்னா இது சவுத் ஈஸ்ட் கண்ட்ரீஸான இந்த சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஃப்ரூட். ஸோ ரொம்ப ஸ்மெல்லியஸ்ட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப தாங்கவே முடியாது, எங்கேயுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட். இந்த யூடியூப்பில் நிறைய பார்த்து நம்மளும் இந்த மாதிரி சிங்கப்பூர், மலேசியாலாம் போகலாம், சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அதிர்ஷ்டவசமாக எனக்கு வந்து கொடைக்கானல்லேருந்து வரப்பவே இந்த ஃப்ரூட் வந்து எங்களுக்கு கிடச்சிது. பட் கேஜி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கேஜி வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் கிட்ட எனக்கு வந்துச்சுங்க. ஸோ எப்போ பழமாகும் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு நாள் வச்சாலே நீங்கள் நல்லா கிராக் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பழமாயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறலாம், சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு நாள் வச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு அது பழமாகவே இல்லை, ஸ்மெல்லும் எதுவுமே வரவே இல்லை. நானும் அதுக்கு மேலே பொறுமை இழந்து என் நானும் என் பையனும் சேர்த்து பேசாமல் கட் பண்ணிடலாம். லைட்டாக ஃப்ரூட் ஸ்மெல் மட்டும் வந்தது, இந்த பலாப்பழம் ஸ்மெல் மட்டும். சரி பேசாமல் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை இழந்து கட் பண்ணிட்டோங்க. கடைசி காயாக தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே கட் பண்ணி எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏதோ எனக்கு முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி அந்த பல்பெல்லாம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா அப்படியே பட்டர் ஃப்ரூட் டேஸ்ட் தாங்க இருந்துச்சு. நல்ல பழமாக இருந்தால் அந்த ஜாக் ஃப்ரூட்டு பா அந்த மாதிரி டேஸ்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் பா காய்க்கலை அப்படிங்கிறனால, காயாக இருந்தனால அந்த பல்ப் வந்து அப்படியே அந்த பட்டர் ஃப்ரூட் டேஸ்ட் இருந்துச்சு. சரி எதுக்கு இவ்வளோ காசு போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொட்டை தனியாக அந்த பல்பெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு பேசாமல் ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஜூஸ் போட்டே குடிச்சிட்டோம். அது வந்து ஒரு லைட்டாக அந்த மஸ்கமெலன் கிருநீர் பழம் ஜூஸ் குடித்த மாதிரி இருந்தது. பட் வேஸ்ட் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் நாள் அப்படியே பூண்டு ஸ்மெல் தாங்க வருது. ஸோ பெட்டர் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி க அன்றைக்கி ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்குறப்பவே நல்லா பழமாக இருக்கிற பழத்தை அவங்ககிட்டயே சொல்லி கட் பண்ணி அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. பெட்டர் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்காக.